டாரட் என்பது பண்டைய எகிப்திய மக்களின் ஒரு பாரம்பரிய ஒரு கலை பொக்கிஷமாகும். அதாவது ஆரம்பகட்ட காலத்தில் நம்ம ஜோதிடம் எப்படியோ தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு ஜோதிடம் எப்படி ஒரு மிகப்பெரிய கலை பொக்கிஷமாக இருந்ததோ அது மாதிரி எகிப்திய மக்களால் கொண்டாடப்பட்டு வந்த ஒரு நம்பிக்கையான ஒரு ஜோதிட முறை தான் இந்த டாரட் பிரசன்னம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அங்கே உள்ள நாட்டில் இருக்கவங்க டாரோட் அப்படின்னு சொல்லுவாங்க. டாரோட் என்னும் லத்தீன் பெயர்லேருந்து மொழிபெயர்த்ததே இந்த டாரட் பிரசன்னம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பரம்பரை பரம்பரையாக, அதுவும் குரு வழி பரம்பரையாக பயன்படுத்திட்டு வந்த இந்த டாரட் பிரசன்னம் ஆரம்பகட்ட காலத்தில் பிரமிடுகளில் அங்கே இருக்கக்கூடிய சித்திரங்களாக வரையப்பட்டு அதன் மூலியமாக பார்க்கப்பட்ட ஒரு பாரம்பரியமான கலை தான் இந்த டாரட். டாரட் பிரசனத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம காகித உலகம், அதாவது காகிதம்னு ஒன்று உருவாக்கி அதன் மூலியமாக நம்ம எழுத்துக்கள் எழுதி அதன் மூலியமாக ஓவியங்கள் வரையக்கூடிய ஒரு காலகட்டம் வந்த பிறகு இந்த டாரட் சித்திரத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு மிருக தோள்களில் வரைஞ்சி பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கார்டு காகிதங்கள் மூலியமாக துணிகள் மூலியமாக பயன்படுத்திட்டு வந்த ஒரு பிரசன்ன கலையாகும். பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு வந்த இந்த கலையை ஒரு கட்டத்துக்கு மேலே வெளி உலகத்திற்கு ஏஇ வெயிட் என்பவர் மூலமாக 1910ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 115 வருடங்களுக்கு முன்னாடி அப்போதையிலிருந்து ஏஇ வெயிட் என்பவர்களால் தெளிவான ஒரு கார்டோட விளக்கங்களும் வரைபடமும் அதற்குண்டான புத்தகங்களும் வெளியிட்டு இன்றைக்கி உலக அளவில் பார்க்கக்கூடிய ஒரு பிரசன்ன முறைகளில் கொடிகட்டி பறக்குதுன்னா அது டாரட் பிரசன்னம் தான். இந்த டாரட் பிரசன்னம் அது Italy, America, England, Australia, German, Spain போன்ற பெரிய பெரிய நாடுகளில் இந்த டாரட் பிரசன்னத்தோட அந்த நம்பிக்கையானது, அந்த பிரசன்னத்தோட வலிமையானது மிகவும் பெரிதளவில் கொண்டாடப்படுகிறது. அங்கு உள்ள மக்கள் இந்த டாரட் பிரசன்னத்திற்கு நம்ம இங்கே எப்படி ஜோதிடத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், சோழி பிரசன்னத்துக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதுபோல் மேலை நாடுகளில் இந்த டாரட் பிரசன்னத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம ஊரில் சொல்லப்போனால் கிளி ஜோசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது அடிப்படையில் தான் இருக்கும். இங்கேருந்து அங்கே போனதா, அங்கேருந்து இங்கே வந்ததா அப்படிங்கிறது இன்னும் யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் கிளி ஜோதிடத்தில் என்ன ஒரு விஷயம்னா, அது ஒரு கிளி வெளியே வந்து ஒரு சூழலில் ஒரு கார்டை எடுத்துகிட்டு போட்டு நம்மளுக்கு உண்டான பலாபலன்களை சொல்லுது. ஆனால் இங்கே நாம் பல மந்திரங்கள் சொல்லி ஒரு ஆசுவாசமான ஒரு நல்ல ஒரு மனநிலையில் வரக்கூடிய வாடிக்கையாளருடைய அந்த கர்ம நிலையிலிருந்து நம்ம சமநிலைப்படுத்தி நம்ம உடலை நம்ம அந்த கார்டை வந்து எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப துல்லிய பலன்களை கொடுக்கிறது. இந்த டாரட் சித்திரம் வந்து மொத்தம் 78 வகையான கார்டுகளை உள்ளடக்கியது. இந்த 78 கார்டில் மேக்சிமம் நன்மையான கார்டுகளும் இருக்குது, தீமையான கார்டுகளும் இருக்குது. அப்போது வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் என்ன கேள்வி கேட்டு வராங்களோ அதற்கேற்றாறு போல் துல்லியமாக, அதாவது நம்மளுக்கே அந்த ஒரு விஷயம் தெரியும், கார்டு எடுக்கிற முறைன்னுங்கிறது இருக்குது. இதில் மட்டும்தான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலை மாறுபடுது. நீங்கள் எப்படி நம்ம ஜோதிடம் பார்க்குறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலை மாறுபடுதோ, அதுபோல் சோழி பிரசனம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலை மாறுபடுதோ, நீங்கள் முழு நம்பிக்கையாக வந்து இந்த இடத்துல உட்காரும்போது, நாமளும் முழு நம்பிக்கையாக அந்த இடத்துல பார்க்கும்போது நிச்சயம் அதற்கு உண்டான அந்த கேள்விக்குண்டான விடையை நம்ம இந்த டாரட் பிரசனத்தின் மூலமாக துல்லியமாக கணக்கிடலாம். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நம்ம 78 கார்டும் என்ன கார்டு வந்திருக்கு, அந்த வந்த கார்டுக்கு புத்தகத்தில் உள்ள ரெஃபரன்ஸை படிக்கலாம். அல்லது அந்த கார்டு அப்படி நீங்கள் பார்த்தீங்கனாலே இப்போ கார்டு இந்த மாதிரி இருக்குங்க, இந்த மாதிரி இருக்கும். அப்போது இந்த கார்டை நம்ம பார்த்தோம்னாலே இந்த சித்திரங்கள் என்னென்ன சொல்லுது, ஒரு கையில் ஒரு வாளேந்திய நிலையில் இருக்குது, பின்னாடி ஒரு மேகக்கூட்டம் இருக்குது, 4-5 இலைகள் கீழே விழுற மாதிரி இருக்குது, வாளுக்கு மேலே ஒரு கிரீடம் இருக்குது. ஸோ எத்தனை வாள்கள் இருக்குது, எத்தனை நாணயங்கள் இருக்குது, இப்படி எத்தனை கோப்பைகள் இருக்குது, இப்படி ஒவ்வொரு அந்த நிலைகளை கணக்கிட்டு நம்ம பார்க்க பார்க்க புத்தகங்களே நம்மளுக்கு தேவையில்லை. நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி பெறுமா பெறாதா அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக அழகாக சொல்லிட முடியும். அந்த மாதிரி ஒரு பிரசன்ன முறை தான் அந்த டாரட் பிரசனம். இந்த டாரட் பிரசனம் கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஜோதிடம் தெரிந்திருக்கணும்னா அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. இன்னும் சொல்ல போனால் படிக்க தெரிந்தால் போதுமானது. நீங்கள் நல்லா படிக்க வாசிக்க தெரிந்த ஒரு நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த டாரட் பிரசனம் உங்களுக்கு எளிமையாக கைகூடும்.
பிரசன்னம்னா என்னன்னா, கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட முறை தான் பிரசன்னம்னு சொல்கிறோம். அதாவது அவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இங்கே வராங்க, அதற்கு தேவையான ஒரு பதிலை சொல்லுவது பேர் தான் மனதில் எழக்கூடிய நேரத்தில் சொல்லக்கூடிய கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு நிலை தான் பிரசன்னம். அதுக்கு சொல்லக்கூடிய முறை தான் பிரசன்ன முறை அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு விதத்தில் பிரசன்னம் இங்கே இருக்குது. ஜாமக்கோல் பிரசன்னம் பார்க்கலாம், சோழி பிரசன்னம் பார்க்கலாம், அங்க பிரசன்னம் பார்க்கலாம். ஸோ பச்சை சாஸ்திரம் சொல்வதையும் நம்ம கவனிக்கலாம். ஸோ ஒவ்வொரு விதத்துலையும் இவை அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தேவையான கேள்விகளுக்கு விடை தரக்கூடிய ஒரு விஷயங்களாக தான் பார்க்கப்படுது. இது மேலே நாட்டில் பார்க்குறாங்க, அதனால் நம்ம பார்க்கக்கூடாது, நமக்கு நம்ம ஊரில் ஜோதிட முறையே இருக்குது, அதே போல் சோழி பிரசன்ன முறையே இருக்குது, ஏன் நம்ம அதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்மளுக்கு சித்தி அளிக்கும். ஒரு சிலருக்கு சோழி பிரசனம் கைகூடும், ஒரு சிலருக்கு ஜாமுக்கல் பிரசனம் கைகூடும், ஒரு சிலருக்கு டாரட் பிரசனம் கூட கைகூடும். இதை எப்படி நம்ம நடைமுறை வாழ்க்கையோட சாத்தியப்படுத்தி பார்க்கணும்னா, இப்போது நம்ம உள்ளூரில் வேலை செய்கிறோம், ஒரு சிலருக்கு வெளியூரில் தான் வேலை சிறப்பாக செட் ஆகும், அது அவங்க ஜாதகத்தோட தன்மையை பொறுத்து. அல்லது வெளியூரில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் உங்களுக்கு செட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நபர்களாக இருக்கும் பட்சத்தில், அல்லது யாருக்கு எந்த சூழலில் எந்த மாதிரி ஒரு பிரசன்ன முறை, அதாவது ஜோதிட முறை அவங்களுக்கு கிளிக் ஆகும்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லணும். இருந்தாலும் அனைவருக்குமே இப்போது அனைவருமே வந்து கல்வி கற்றுக்குறோம், அனைவருமே தொழில் பண்ணுறோம், அனைவருமே டிரைவிங்கும் கற்றுக்குறோம். ஆனால் டிரைவர் மட்டுமே டிரைவர் வேலை பார்க்குறாரு, எமர்ஜென்சிக்கு நாமளும் எடுத்து வாகனம் ஓட்டுறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் உங்களோட கேள்விக்கு இன்றைய காலை வந்து நான் ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், இந்த இன்டர்வியூ எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா, எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டாரட் கார்டுக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும்னா, டாரட் கார்டு வந்து ஒரு கிளாத் போட்டு விரித்து நீட்டாக நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அடுக்கி அந்த வழிமுறைகள்லாம் வகுப்புகளில் சொல்லி தருவோம். அந்த மாதிரி அடுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சிறிது நேரம் மூச்சு பயிற்சி செஞ்சு ஒரு 2 நிமிஷம் டு 3 நிமிஷம் நம்ம உடல்நிலையை வந்து ஒருநிலைப்படுத்தணும் எப்போவுமே. ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு பதட்டத்தில், கோபத்தில் இந்த மாதிரி இருக்க சூழலை அல்லது உடல்நிலை சரியில்லாதப்பெல்லாம் பார்க்கவே கூடாது. நம்ம ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய சூழலை, இந்த பிரபஞ்ச சக்தியை உணரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்போது நீங்கள் கண்ணை மூடி ஒரு 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ மூச்சு பயிற்சி செய்துவிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி விட்டு அதற்கப்புறம் அந்த கேள்விக்குண்டான அந்த பிரசன்னத்தை, அந்த கேள்விக்குண்டான அந்த என்ன கேள்வியோ அதை மனதில் பாவித்து கொண்டு எந்த நபருக்காக பார்க்குறோம் அல்லது உங்களுக்காக பார்க்குறோமா அதெல்லாம் மனதில் நினச்சிக்கிட்டு அப்போ சரியான ஒரு கார்டு நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே என்ன பண்ணுறோம், அந்த கார்டு மேலே அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கொண்டுட்டு வரோம். அப்போ கொண்டுட்டு வரும்போது என்ன ஆகும்னா, நம்ம உள்ளங்கையில் ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு ஏதாவது ஒரு கார்டு பக்கம் நம்மளுக்கு வரும். அந்த ஈர்ப்பு தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். அப்போ அந்த கார்டை எடுத்து நம்ம பார்க்குறோம். அப்போ போகிற காரியம் வெற்றி அடையுமா வெற்றி அடையதான்னு அந்த கார்டை பார்த்தாலே நம்ம அந்த சித்திரத்தை பார்த்தோன்னே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இல்லைன்னா அந்த புத்தகத்தை பார்த்து அதில் அதுக்குண்டான என்ன மெசேஜ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம ரொம்ப எளிதாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ நம்ம ஒரு இன்றைக்கி போகிற இன்டர்வியூ நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நாம்பளே உட்காந்து ஒரு ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள் இருக்குது, அதெல்லாம் பின்பற்றி இதெல்லாம் வகுப்பில் உங்களுக்கு சொல்லி தருவோம். அதெல்லாம் பின்பற்றி நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ரிசல்ட்டை நீங்கள் தாராளமாக இந்த டாரட் பிரசனத்தின் மூலமாக பார்த்துக்கொள்ளலாம். இந்த டாரட் பிரசனம் ரொம்ப நாள் கற்றுக்கணுமா, மாத கணக்கில் கற்றுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. இந்த 78 கார்டும் தனித்தனியாக வகுப்பு நடத்தணும் அப்படின்னா உண்மையாலுமே ஒரு மாதம் 1.5 மாதம் கூட ஆகலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி காலத்தில் நம்மளுக்கு வந்து புத்தகங்கிற வடிவத்தில் மிக தெளிவாக 78 கார்டுக்கும் விளக்கம் கொடுத்துருக்கோம். இதில் எங்களுடைய ஆசிரியர், எங்களுடைய குழுவில் இருக்க கண் கீதா மேடம் வந்து என்னோடய வழிகாட்டுதல் பேரில் டாரட் புத்தகம் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தில் இது வரைக்கும் இல்லாத ஒரு தகவல் அந்த புத்தகத்தில் இருக்குது. அது என்னன்னா, எப்போவுமே 78 கார்டுக்கு உண்டான விளக்கத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம புத்தகத்தில் 78 கார்டுக்கும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படி பிரித்து பிரித்து கொடுத்துருப்போம். நடைமுறை பரிகாரத்தையும் கொடுத்துருப்போம். கோவில் பரிகாரம் மட்டும் நம்ம வகுப்பில் சொல்லி தருவோம். ஸோ புத்தகத்தில் அவ்வளோ தெளிவாக ஒரு பெரிய புத்தகமாக நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த புத்தகத்தில் ரொம்ப அருமையாக இப்போ வந்து, ஏன்னா ஒருவர் வந்து கேள்வி கேட்டு வந்து தான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. சார், என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரில, எனக்கு வந்து டாரட் பர்சனை பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 3 சீட்டு எடுத்து பார்ப்போம். அப்போது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்போ கடந்த காலத்தில் நீ இப்படி இருந்த, நிகழ்காலத்தில் இப்போ நீ இப்படி இருக்க, எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கை இதுவாக மாறும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம இந்த டாரட் பிரசனம் மூலியமாக சொல்லிடலாம். ஸோ உங்களுக்கு ஜோசியத்தில் எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தையும் இந்த டாரட் பிரசனத்தில் நிச்சயம் சொல்ல முடியும்.
இந்த கேள்விக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் மனசில் நினைக்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த டாரட் பிரசனம் அதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். உங்களோட கேள்விக்கும் எடுத்துக்கலாம், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களோட கேள்விக்கும் பலன் எடுக்கலாம், உங்கள் வாடிக்கையாளருக்கும் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இதை தொழில் முறையாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபாரின்லலாம் இந்த டாரட் பிரசனை பார்க்குறதுக்கு பல ஆயிரங்கள் பல லட்சங்கள்லாம் கொட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாக்கு பலிதனுங்கிறதும் ரொம்ப முக்கியம். அப்போ யாருக்கிட்ட பார்த்தா நம்மளுக்கு வந்து பார்த்தா பர்ஃபெக்டாக நடக்குதுங்கிறது அதே 78 கார்டு தான். எப்படி நம்ம ஜோசியத்துக்கு சொல்கிறோமோ, ஜோசியத்தில் என்ன ஃபார்முலாவோ அதான் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்முலா பிரகாரம் ஒவ்வொருத்தரும் சொல்கிறதுல அது நடக்குது, ஒவ்வொருத்தரும் சொல்கிறது நடக்க மாட்டேங்குது. அப்போது யார் அதை சரியாக கணிக்கிறாங்க? அது போல தான் இந்த டாரட்லேயும். அப்போது கிட்டத்தட்ட இங்கே இந்தியாவிலேயே டெல்லி, மும்பை, பெங்களூரு, இதில் பெங்களூரும் மும்பையும் ரொம்ப ஹையஸ்ட். ஒரு டாரட் ரீடிங் பார்க்குறதுக்கு 5000த்துலேருந்து 15,000 வரைக்கும் பார்க்குறாங்க ஒரு டாரட் ரீடிங். ஸோ அதெல்லாம் அவரவர்களுடைய அந்த சக்தியை பொறுத்து, வாக்கு பலிதத்தை பொறுத்து, அந்த பலன்களை பொறுத்து இந்த நிலை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் பார்க்குறாங்க. எப்படி ஜோதிடத்தில் வந்து 100 ரூபாய்க்கும் பார்க்குறாங்க, லட்ச ரூபாய்க்கும் பார்க்குறாங்க அப்படிங்கிறது போல தான் அந்த டாரட்லேயும். ஸோ அது அவரவர் திறமையை பொறுத்து, இறைவன் கொடுத்த வரத்தை பொறுத்து அமைகிறது. அப்போது இந்த டாரட் பிரசனம் நீங்கள் கற்றுக்கிறதுனால என்னென்ன பயன்கள் நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஓடுது, இப்போ சமீபத்தில் நம்ம மாணவர்கள் எல்லாமே ப்ரெடிக்ஷன் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது இன்றைக்கி ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்குது, ஆஸ்திரேலியா கூட இந்தியாவும் சேர்ந்து நடக்குது, ரெண்டு டீமும் நடக்குது, இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்குது அப்படின்னா, அப்போது எத்தனை மணிக்கு மேட்ச் நடக்குது, அப்போ இன்றைக்கான கேள்வி யாராவது கேட்டு சொல்லும்போது அது 100% பலிதமாகிறது. ஒருவேளை உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்கும்போது அது கரெக்டாக அந்த கேள்வி கேட்குற கணத்தில் நீங்கள் அந்த கார்டு எல்லாமே வச்சுருந்தீங்கன்னா அதுவும் 100% பலிதமாகிறது. ஒரு நிர்பந்தத்தின் பெயரில் நம்ம அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு இப்போ எனக்கு இப்போ மேட்ச் ஓடுது, இப்போ பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலை பார்ப்பது மட்டும்தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா ப்ரிடிக்ஷன் அமைகிறது. நான் முன்னதே சொன்னது போல் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வெளியே போயிட்டு வேக வேகமாக அவசர அவசரமாக பதட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையாது. ஆனால் அதுவே பொறுமையாக ரிலாக்ஸ்டாக அந்த மூச்சு பேச்சிலேருந்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில வழிமுறைகளோடு நீங்கள் பொறுமையாக நிதானமாக அமர்ந்து நீங்கள் அந்த கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன் கூட எடுத்தீங்கன்னா 100% வெற்றியாளராகவே வருவீங்க. உங்கள் ப்ரெடிக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்கும், அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. நீங்கள் இப்போது கிரிக்கெட்டு அந்த சேனலில் டிவியில் ஓடும்போது கூட அந்த டாரட் ரீடிங் இன்றைக்கி எந்த டீமுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு போடக்கூடியதும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்பேற்பட்ட சேனல்களே வரக்கூடிய ஒரு பொக்கிஷன் தான் இந்த டாரட் பர்சனும்.
கிரிக்கெட் மேட்சுக்கு பார்க்குறோம், ஃபுட்பால் மேட்ச்சு பார்க்குறோம், நம்ம உள்ளூர் கபடி மேட்சாக இருந்தாலும் பார்க்குறோம், எந்த ஒரு போட்டிக்காக இருந்தாலும் பார்க்குறோம். ஒரு வழக்கில் வெற்றி பெறுவோமா பெறமாட்டோமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு இடத்துல நிலம் வாங்க போகிறோம், இன்றைக்கி போகிற இடம் கை கூடுமா கூடாதா? இன்றைக்கி ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், அது கை கூடுமா கூடாதா? நம்ம சொந்த தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அது நம்மளுக்கு கை கூடுமா கூடாதா? அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே எந்த கேள்வியாக இருந்தாலும், இந்த ஒரு பொண்ணை பார்க்குறேன், இந்த பொண்ணை லவ் பண்ணலாமா வேணாமா, தாராளமாக கேட்கலாம். நான் விளையாட்டாக நம்ம சாஃப்ட்வேர் வந்து தயாரிக்கிறதுக்கு நம்மளது இப்போ டாரட் சாஃப்ட்வேரும் வந்திருக்கு. தமிழில் கிட்டத்தட்ட நாம் தான் பண்ணியிருக்கோம். அந்த சாஃப்ட்வேர் தயாரிக்கிறவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் இது எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் கரெக்டாக வருமா அப்படின்னு. நீ எந்த கேள்வி கேட்டாலும் பர்ஃபெக்டாக வரும்பா, எதை சார்ந்து வேணாலும் கேட்கலாம். உன் மனதில் ஒரு கேள்வி எழுதுனா அதுக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தாராளமாக கேட்கலாம் அப்படின்ற. ஏன் நீ வயசு பையனாக இருக்கிற, ஒரு பொண்ணை பார்க்கலாம், அந்த பொண்ணுக்கு ப்ரொப்போஸ் பண்ணலாமா வேணாமாங்கிறது கூட இந்த கார்டை பார்த்துட்டு பண்ணுறனா சக்ஸஸ் ஆகுமா இல்லையானுங்கிறத கூட நீ கேட்டுட்டு கூட போகலாமா அப்படிங்கிறத நான் சொன்னேன். அது கூட இந்த டாரட் பிரசன்னம் பயன்படுது பண்ணேன். ஆமாம் சார், நான் கேட்டேன், கார்டு நெகட்டிவாக வந்துச்சு, போய் அப்ளையும் பண்ணுறேன், ஆனால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ தான் இந்த டாரட் பிரசனத்தில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கா, இருந்தாலும் நான் கேட்டது முதல்ல சரியாக தவறான்னு எனக்கே ஒரு விஷயம் இருக்குது, அன்றைக்கி நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க, ஆனால் இந்த மாதிரிலாம் கேள்வி வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது, அதனால தான் சார் கேட்டேன் அப்படின்னாங்க. அதுதான் உனக்கே ஆன்சர் வந்துருச்சு இல்லைப்பா, இதுதான் விஷயம். அப்போது இதெல்லாம் சாதாரணப்பட்ட ஒரு விஷயம் இல்லை. இது வந்து சாஃப்ட்வேர் தயாரிக்கிற இடத்துல இருக்குன்னா இப்போ எத்தனையோ பேருக்கு நம்ம டாரட் பிரசனம் பார்த்துருக்கோம், அந்த அனுபவங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்கிறது. நீங்கள் எந்த விதமான மனநிலையில் வந்தாலும் அதற்கான கார்டு இங்கே இருக்குது, அதுதான் விஷயம். ஏன்னா 78 கார்டு இருக்குது. அப்போது அனைத்து விதமான மனநிலைக்கும் உண்டான கார்டு இந்த டாரட் பிரசனத்தில் இருக்குது. அதுதான் இந்த டாரட் பிரசனத்தோட ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கிளி ஜோசியம் பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு வகை தன்மையை கொண்டது. இருந்தாலும் அதில் சொல்லப்படுறது வந்து அதிகபட்சம் நம்மக்கிட்ட கார்டு எத்தனை கார்டு இருக்குன்னா ஒரு 20 25 கூட தாண்டாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு குறைவான பலன்களை அங்கே பார்க்க முடியுது. நான் எதையும் குறைவாக மதிப்பிட்டு சொல்லலை. அதனோட தன்மைகள் வேற, இதனோட தன்மைகள் வேறங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ அப்போது ஒரு முழுமையான ஒரு ஒரு கிளியர் கட்டான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இந்த டாரட் பிரசன்னம் இருக்கிறதுனால தான் கிட்டத்தட்ட நம்மளே வந்து 200க்கு மேலே மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அத்தனை பேரும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இந்த டாரட் பிரசன்னத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்திட்டு வராங்க. அப்போது டாரட் அப்படிங்கிறது என்ன? 78 கார்டு இருக்குது. அந்த கார்டு மூலிமா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரசன்ன முறை. இதுக்கு எந்த விதமான கேள்வி வேணாலும் கேட்கலாமா சார்? நீங்கள் எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். வயது வரம்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சின்ன வயசுலேருந்து படிக்க தெரிஞ்சதுலேருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் எந்த நிலையில் இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. டாரட் பிரசனம் கார்டு எடுக்கிறது பல வகையில் இருக்குது. அது எந்தெந்த விதம் அப்படிங்கிறது நம்ம வகுப்பில் சொல்லித்தருவோம். ஏன் ஜாதகத்துக்கு எப்படி 12 பாவங்கள் இருக்கோ அது மாதிரி வந்து டாரட் பிரசனத்துலேயும் 12 பாவத்துக்கு உண்டான பலனும் நம்ம நிச்சயம் எடுக்க முடியும். அந்த 12 கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நம்ம எடுக்க முடியும். நீங்கள் அதான் இதில் இல்லாததுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிச்சயம் உண்டு. இந்த டாரட் பிரசன்ன வகுப்பு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்த கட்டணம் சில மாணவர்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் குறைந்த கட்டணத்தில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் கட்டணத்தை குறைத்து வெறும் 2000 ரூபாய்க்கு இதுலேயே 1000 ரூபா மதிப்புள்ள வெல்வெட்டு துணி ப்ளஸ் வந்து டாரட் கார்டு, டாரட் புத்தகம் இது கொடுத்துறோம். வெறும் 1000 ரூபா தான் ஃபீஸ் கணக்குக்கு. அப்போ 2000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டி படிக்கிறவங்களுக்கு நிச்சயம் வந்து இந்த வகுப்பு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். வெறும் 2000 ரூபாய்க்கே நீங்கள் வந்து பல லட்சம் மதிப்புள்ள டாரட் வகுப்பு, கிட்டத்தட்ட இந்த டாரட் கிளாஸு 1.5 லட்சம் வரைக்கும்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது. ஒரு 15-20 நாள் கிளாஸ்க்கு அவ்வளோலாம் சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ விஷயத்தையும் நாங்கள் புத்தகத்தில் எழுதிட்டோம். அவ்வளோ விஷயங்களையும் நாங்கள் புத்தகத்தில் எழுதி வச்சுருக்கோம். ஒரு 10 to 15 கார்டுக்கு அந்த கார்டை எப்படி வாசிக்கணும், எப்படி அதை அந்த புத்தகத்தை நம்ம வந்து பயன்படுத்தணுங்கிறத விளக்கமாக சொல்லி கொடுத்துருவோம். அதேமாரி உங்களுக்கு சந்தேகம் வர்ற பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து 30 நாளைக்கு உங்கள் கேள்விக்கு பதில் அளிக்கப்படும். ஏன்னா பார்க்க பார்க்க அனுபவங்கள் வந்து புதுசு புதுசாக கிடைக்கும். அப்போ அந்த அனுபவத்தை எப்படி வந்து நம்ம சந்தேகங்களை தீர்த்துக்கிறதுனா அதற்கும் நாங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் நான் இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு வாடிக்கையாளருக்கு பார்த்தேன், இந்தந்த மாதிரிலாம் சொன்னேன் அப்படின்னு உங்கள் அனுபவத்தையும் ஷேர் பண்ணலாம். இல்லை அதில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன ஆன்சர்ஸ் வரும்போது அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு குருவாக அந்த இடத்துல நின்று வழி நடத்துகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம சாஃப்ட்வேர், நம்ம அதாவது கார்டு இல்லாமலேயே நம்ம மொபைல்லையே அதற்கான பிரத்யேக வடிவமைப்பு கொடுத்துருக்கோம். ஸோ தமிழில் லெட்டர்ஸ்லாம் வந்துடும்.
நீங்கள் 78 கார்டும் கொடுத்துருப்போம். அதில் எங்களோட லோகோ வச்சுருப்போம். ஏன்னா பேக்கெண்டில் என்ன கார்டு இருக்குன்னு தெரியாது. ஸோ அதை டச் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கேள்விக்காக டச் பண்ணுறோமோ அதுக்குண்டான கார்டு அப்படியே விசிபிள் ஆகி டிஸ்பிளே ஆகும். அதுலேயே பலனும் கொடுத்துருப்போம். அதே போல் நம்ம 78 கார்டுக்கும் கிரிக்கெட் மேட்ச் இது மாதிரிலாம் போன்றவைகள் கணிக்கிறோம் பார்த்தீங்களா? அதனால் 78 கார்டுக்கும் எத்தனை பர்சன்டேஜ் வெற்றி தோல்வி, 70% வெற்றிக்கான கார்டா, 80% வெற்றிக்கான கார்டா, 50% வெற்றிக்கான கார்டா, 100% வெற்றிக்கான கார்டா, 100% தோல்விக்கான கார்டா அப்படிங்கிறது பர்சன்டேஜ் அடிப்படையிலையும் புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்கோம். சாஃப்ட்வேர்லேயும் அது தெளிவாக வந்துடும். ஸோ ஒரு முறை நீங்கள் சாஃப்ட்வேரில் பார்க்கும்போது அடுத்த தடவை சஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்டுகளை குலுக்கக்கூடிய தன்மையும் அதில் கொடுத்துருக்கோம். அதை அழுத்திட்டா கார்டு அங்கங்கே மாறி வந்து நின்றுக்கும். மறுபடியும் உங்கள் கேள்வி மனசில் எழக்கூடிய கேள்விக்கு தொட்டிங்கன்னா, அதே இடத்துல தொட்டிங்கன்னா வேறு கார்டு தான் நம்மளுக்கு எந்த கார்டு வந்து நிற்கணுமோ அந்த கார்டு வந்து நிற்கும். ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து வகுப்பில் கலந்துங்கிறவங்களுக்கு 500 ரூவா சாஃப்ட்வேரு ஒரு வருஷத்தில் நம்ம கொடுக்குறோம். ஆனால் வகுப்பில் கலந்துக்கிறவங்களுக்கு 2 வருஷமாக நாங்கள் தரோம். நீங்கள் வகுப்பில் கலந்துக்கல, எனக்கு சாஃப்ட்வேர் மட்டும் வேணும்னா 500 கட்டினீங்கன்னா 1 இயர் அந்த சாஃப்ட்வேர் நம்ம அக்சஸ் கொடுப்போம். இதுவே வந்து நீங்கள் நம்ம வகுப்பில் படிக்கிறவங்களுக்கு அது 2 இயர்ஸாக ஒரு வருஷம் முற்றிலும் இலவசமாகவே கொடுக்குறோம். சரி, மக்கள் பயன்பெறட்டும். அந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்த பயன்படுத்த அதுவும் உங்களுக்கு வாழ்வில் எவ்வளோ பெரிய நன்மைகளை கொடுக்குதுங்கிறதையும் நீங்கள் கண்கூட பார்க்கலாம். தினமும் ஒரு சில விஷயங்களுக்கு எடுத்து சாஃப்ட்வேரில் அந்த சஃபுல்ங்கிறத கொடுத்துட்டு மறுபடியும் இன்றைக்கான கேள்வி கேட்டு அதை பார்க்குற வழக்கம் எனக்குமே உண்டு. நம்ம மாணவர்களும் இப்போ நிறைய பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன் நீங்கள் சாஃப்ட்வேரில் பார்த்துக்கிட்டாலும் அல்லது நேரடியாக கார்டு இப்படி மேஜை மேலே வச்சு பார்த்துக்கிட்டாலும் எதில் பார்த்துக்கிட்டாலும் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்கள் சமநிலையாக உட்காந்து நான் சொல்லக்கூடிய 4-5 குறிப்புகளை கரெக்டான முறையில் பயன்படுத்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு திறமையான டாரட் ரீடிங், அதாவது டாரட் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடராக பிரசன்னகர்த்தாவாக நீங்கள் திகழ்வீங்க. அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. நம்மளுடைய வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை நேரடியாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் நடைபெறுகிறது. நீங்கள் நேரடியாகவும் உட்காந்து பயிற்சிகளை கவனிக்கலாம், அல்லது வீட்டில் இருந்தபடியே இந்த வகுப்பும் கவனிக்கலாம். நம்ம அதற்கு தகுந்த மாதிரி நேரடி கிளாஸே ஆன்லைனில் கற்றுக்கிற அளவுக்கு பிரத்யேகமாக ஏற்பாடு செஞ்சுருக்கோம். நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டே இந்த கார்டு எப்படி எப்படி வைக்கிறோம், எந்தெந்த மாதிரி அடுக்கிறோம், கிளாஸஸ்லாம் ஒரு லைவாக எப்படி நடக்குமோ, ஏன்னா இங்கே லைவே அப்படியே உங்களுக்கு ஷூட் பண்ணி லைவாகவே டெலிகாஸ்ட் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் எந்தவித தடுமாற்றமும் உங்களுக்கு நிச்சயம் இருக்காது. நிறைய நபர்கள் நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட முக்கால்வாசி நபர்கள் வந்து ஆன்லைன்லேயே படிச்சிருக்காங்க. ஸோ அவங்களாம் இன்றளவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. வகுப்பு வந்து காலையில் 9:30க்கு ஆரம்பிக்கும். ஒரு 11 மணிக்கு ஒரு பிரேக் விடுவோம். அது ஒரு 20 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் பிரேக் விட்டுட்டு மறுபடியும் 11:30க்கு ஆரம்பித்து 1 மணிக்கு லஞ்ச் பிரேக் விடுவோம். ஸோ ஒவ்வொரு 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரேக்கும் உண்டு. 4 1.5 மணி நேரம் செஷன் நடக்கும். மறுபடியும் 2 மணிக்கு ஆரம்பித்து 3:30, அப்புறம் 4க்கு ஆரம்பித்து 5:30க்கு. ஸோ இடைப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் பிரேக்கும் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த 4 செஷனில் வகுப்பு கம்ப்ளீட்டாக நிறைவாக நம்மளுக்கு முடிஞ்சிடும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியும் கற்றுக்கலாம், இல்லை ஆன்லைனில் வந்தும் தாராளமாக கற்றுக்கலாம்.